ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது ஒரு முக்கியமான அப்டேட்டோட தான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ பிசிக்கான ரிசல்ட் எப்போதும், பிசிக்கான ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிகப்படியான கேள்விகளாக இருக்குது. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பேர் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்க, அவங்க எல்லாம் பிசிக்கல் பேட்டர்ன் பண்ணீங்க ஓரளவுக்கு. நிறைய பேர் பிசிக்கல் சரியா பண்ணல, ஒரு சில ஈவெண்ட் சரியா பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு பரவலான ஒரு கருத்து வந்து நிலவி கொண்டே இருந்தது. எனக்கு ஓவராலில் கிடைக்குமா கிடைக்காதா, ஓவரால் கட் ஆஃப் என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தீங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ 86 இதுதான் சேஃபஸ்ட் ஸ்கோராக இருக்கும். 86 87 இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பிசிக்கான சேஃப் ஸ்கோராக இருக்கும் அப்படின்றது என்னுடைய ப்ரொடிக்ஷனை நான் கொடுத்துருந்தேன். சரியா? இது கேர்ள்ஸாக இருந்தீங்கன்னா பட்சத்தில் 72 73 அந்த ரேஞ்சுக்கு போக சான்சஸ் இருக்குது அப்படின்றதுமே நம்ம வந்து பார்த்துருந்தோம். Community wise difference already video வந்து போட்டிருந்தோம். ஸோ இப்போ அது மேட்டர் கிடையாது. இப்போ என்ன கொஸ்டின் கேட்குறேன்னா, இல்லைங்க சார் ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா விடுற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா டிசம்பர்ல எக்ஸாம் வச்சாங்க, ஜனவரியில் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க. கரெக்டாக அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி, அவங்க எதிர்பார்த்த மாதிரி என்ன பண்ணாங்க, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கல் நடத்தி முடிச்சுட்டாங்க. ஸோ மார்ச் 21 ஆயிடுச்சு. ஸோ இன்னுமே ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாமல் வச்சிருக்காங்க, என்ன ரீசன் அப்படின்னு கேட்குறீங்க. சரியா? ஸோ TNUSRB board எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும், கடந்த 2 ஆண்டுகளாக 2020க்கு அப்புறமா அந்த கோவிடுக்கு அப்புறமா 22 23 SIPC என்ன பண்ணாங்க, குயிக்காகவே அவங்களோட ப்ராசஸ் வந்து எடுத்துட்டு போனாங்க. இந்த வருஷம் 2024க்கான எஸ்ஐ நோட்டிபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வெளியிடுறோம் அப்படின்ற நியூஸ்லையுமே அவங்க கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம எல்லாரும் மனதில் இருக்கிற ஒரே கேள்வி என்னன்னாக்கா, பிசிஎம் ரிசல்ட் எப்போது வரும்? ஸோ ஒருவேளை வரலன்னா என்ன ரீசனுக்காக தள்ளி போகுது, என்ன காரணத்துக்காக தள்ளி போகுது அப்படின்றது தான் இது டீட்டெயில் வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ஓகே, இதுதான் ரீசன். இதுதான் ரீசன். ஒன்னு, பிஎஸ்டிஎம் பேஸ் பண்ணி நிறைய குளறுபடிகள் ஏற்பட்டுச்சு அப்படின்ற டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சது. அதனால என்ன பண்ணுது, பிசிக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க பிஎஸ்டிஎம். ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நாம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா 1 to 5, 1 to 5 வரைக்கும் ஒரு ஸ்கூல், இல்லை 5 to 10 வரைக்கும் ஒரு ஸ்கூல், இல்லை பார்த்தீங்கன்னா +10 11 to 12. So இந்த மாதிரி எந்த ரேஞ்சில் நம்ம படிச்சாலும் சரி, மினிமம் குவாலிஃபிகேஷன் 10th, minimum qualification பார்த்தா 10th. இது வரைக்கும் அட்லீஸ்ட் என்ன பண்ணும், 1 to 5, 5 to 10 வரைக்குமாச்சு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை 5 to 8, 8 to 10 வேற ஒரு ஸ்கூல் படிச்சாலும் சரி, நம்ம என்ன பண்ணிருக்கணும், ஸோ தமிழ் வழி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சிடணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இதுல சில பேருக்கு மிஸ்மேட்ச் ஆயிடுச்சு. இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, கோர்ட்ல போயிட்டு டைரக்ஷன் கேட்டு என்ன பண்ணிருக்காங்க, கேஸ் போட்டிருக்காங்க. இது ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா பிசிக்கல் எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் பிசிக்கல் எக்ஸாம்ஸ்ல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருந்தாங்க. மதுரை கிளையில வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, அதாவது சென்னை ஹைகோர்ட்டோட மதுரை பிரான்ச் வந்து இப்போ கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸை ஆக்சுவலாக தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த கேஸை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. TNUSRB போர்டில் எக்ஸாம்ஸ் வந்து பிசிக்கல் எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணாங்க. அவங்க நடத்தின எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100% கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த நியூஸை சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, இந்த பிசிக்கல் எக்ஸாமினேஷன் இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணிட்டாங்க அப்படின்ற நியூஸுமே நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இன்னொன்று ஹைட் ஃபேக்டர்ஸ். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா, சார் நான் 2022 பிசியில் போகும்போது எனக்கு ஹைட் எலிஜிபிள்னு விட்டாங்க, பட் 23ல போகும்போது எனக்கு ஹைட் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, இது என்ன காரணம் ஏற்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி கேட்டோம். ஸோ நிறைய பேர் கேஸ் போட்டிருந்தாங்க. இந்த கேஸ் என்ன பண்ணிருப்பாங்க, ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்கிறேன். ரிசல்ட் வந்து தள்ளி வைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்றது பார்த்தா தெளிவாக நமக்கு தெரிய வருது. இது மட்டும் இல்லாம இன்னொரு சைடு பார்த்தோன்னா தேர்தல் களம், இன்னொரு ஃபேக்டரா பார்த்தோன்னாக்கா நம்ம எலெக்ஷனை நம்ம பார்க்கலாம். சரியா? எலெக்ஷன் இது வந்து பார்த்தோன்னாக்கா நாடாளுமன்ற தேர்தல் இல்லையா? இது வந்து பார்த்தோன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனுமே ஒரு ஃபேக்டர்ஸா அமையுது. சரியா? ஸோ இது எல்லாமே ஒரு காரணமா இருக்கும்போது இன்னொரு ரீசன் என்ன பண்றான்னு பார்த்தோன்னாக்கா இதனால ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா பப்ளிஷ் பண்றது லேட் ஆகுது அப்படின்னு கொடுத்துறாங்க. சரியா? ஸோ நம்மளோட ப்ரிடிக்ஷன் கரெக்டாக இருந்துச்சுன்ற பட்சத்தில் ஷுவராக பார்த்தோன்னாக்கா அவங்க வித்தின் the month, இதுதான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம், வித்தின் the month result கொடுக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ யாரும் மனம் தளராத, நீங்க எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலும் சரி ஹோல்ட் பண்ணிட்டு ஸோ அப்படியே வச்சு வெயிட் பண்ணிட்டு இருங்க. சரியா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோப், எல்லாரும் பார்த்தா ஒரு நம்பிக்கையோட இருங்க. கண்டிப்பாக பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஸோ நம்ம நினைச்ச மாதிரி வேலைக்கு வந்து போகலாம். ஒரு சிலர் அப்படி இல்லைன்ற பட்சத்தில் என்ன பண்ணுங்க, அடிஷ்னலாக நீங்கள் டிகிரி வச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணுங்க, எஸ்ஐக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. எஸ்ஐக்கு நோட்டிஃபிகேஷன் போட போறாங்க. ஸோ அப்படி என்ன பண்ணுங்க, முடிஞ்சா பிசி கிளியர் பண்ண கையோட எஸ்ஐ கிளியர் பண்ணிட்டு அதோட ஹையர் ரேங்குக்கு போகிறதுக்கு ஸோ Vetri Thamizhan IPS Academy சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இப்போ நீங்கள் அந்த பொன்னான நேரத்தை வீணடிக்க விரும்பாக நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ நம்முடைய அகாடமி உங்களுக்கு வந்து ஒரு சிறந்த பிளாட்ஃபார்மாக இருக்கும். ஸோ எஸ்ஐ மற்றும் பிசிக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸ்க்கான அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ செகண்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ஏப்ரல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நீங்களும் வந்து பார்த்தோன்னா ஜாயின் பண்ணி பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். சரியா? ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much.